சரி, இப்போ ஒருத்தர் போலீஸ் வந்து கஸ்டடி எடுக்கணும்னாக்கா அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது?
நான் இப்பதான் சொன்னேன், போலீஸ் கஸ்டடியும் சரி ஜுடிஷியல் கஸ்டடியும் சரி ஒரு குற்றம் நடந்ததை விசாரிக்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு கஸ்டடியுமே எடுப்பாங்க. For example police custody twenty four hours மட்டும் தான் போலீஸால உங்களை டீடைன் பண்ண முடியும் விசாரிக்கிறதுக்கு. ஆனா இதுவே ஜுடிஷியல் கஸ்டடினா மெஜிஸ்ட்ரேட்டோட அப்ரூவல் வாங்கணும் உங்களை கஸ்டடி எடுக்கிறதுக்கு. இந்த ஜுடிஷியல் கஸ்டடி எப்போ முடியும் அப்படிங்கிறது ஜட்ஜோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களை என்ன செக்ஷன்ல இல்ல உங்களை எந்த குற்றத்துக்காக கஸ்டடியில எடுத்திருக்காங்கிறத பொறுத்து இருக்கு. இன் ஜெனரல் எப்பவுமே அரெஸ்ட் பண்ணும்போது உங்களை எந்த காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ரீசன்ஸை போலீஸ் எப்பவுமே உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அண்ட் உங்களை மஜிஸ்ட்ரேட் கிட்ட கூட்டிட்டு போய் பிரசன்ட் பண்ணும் போதும் நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்கன்னு தெரியுமா, உங்க மேல என்ன குற்றம் சுமத்தி இருக்காங்கன்னு தெரியுமா, உங்ககிட்ட எஃப்ஐஆர் காப்பி இருக்கா, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து ஜட்ஜு கேட்பாங்க. உங்ககிட்ட ஆமான்னா ஆமான்னு சொல்லணும், இல்லைன்னா உங்களுக்கு ஜட்ஜே என்ன பண்ணணுமோ பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு அட்வொகேட் வைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புவாங்க. இன்கேஸ் உங்களால அட்வொகேட் வைக்க முடியல அப்படின்னா ஃப்ரீ லீகல் எய்டு உண்டானதை ஜட்ஜே பார்த்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.